அப்புறம் இது யா I need.
நான் அகிலுக்கு தான் கால் பண்ணி ஆகணும். ஹலோ அகில், சுதான்ஷி ஆஃபீஸ்ல இருக்காரா?
அண்ணி, நான் இப்போ ஒரு வேலையா வெளியே வந்திருக்கேன். அண்ணா ஆபீஸ்ல மீட்டிங்ல தான் இருப்பாரு.
ஓ ஓகே. அப்படி என்ன மீட்டிங்? என் போனை கூட எடுக்கலல்ல.
இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு எந்த மருந்தும் கிடையாது. இந்த மாதிரி சந்தேகங்களால தான் பல குடும்பங்கள் இப்போ நாசமா போயிட்டு இருக்கு. குடும்பங்கள் இப்போ ரெண்டா பிரியுது. வணக்கம், நான் தான் கிரீஷ் ஜெயின். உங்க எல்லாரையும் கிரைம் அலர்ட்டோட இன்னொரு எபிசோட்ல பாக்குறதுல சந்தோஷம். ஒரு கல்யாணத்தோட பந்தம் அதோட நம்பிக்கையில தான் இருக்கு. ராதிகா கல்யாணம் வேணா பண்ணிருக்கலாம், ஆனா அவங்களோட புருஷன் மேல அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. சுதான்ஷுவும் அவங்க கிட்ட நிறைய சொல்லி பார்த்தான், ஆனாலும் அவங்களுக்கு அவன் மேல இருந்து சந்தேகம் போகல. அவளால சுதான்ஷுவோட அம்மா, தம்பி எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதா ஆயிடுச்சு. இந்த சமயத்துல நம்ம நிறைய யோசிப்போம், ராதிகா அவங்களோட சந்தேக பேர் வழியால இன்னும் எவ்வளவு தூரம் வரைக்கும் போக போறாங்க, எது வரைக்கும் சுதான்ஷு இவளோட நடவடிக்கைகளை பொறுத்துட்டு இருக்க போறாரு.
அட வாங்க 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 வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம்.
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 அட, நீங்க எங்க இங்க?
இவங்கள நான் தான் இன்வைட் பண்ணேன். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும்?
நாங்க சுதன்ஷியோட ஜூனியர்ஸ். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் ஆபீஸ்ல ஜாயின் பண்ணிட்டேன். நானும் சுதன்ஷியும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, வாங்க நம்ம போய் சாப்பிடலாம்.
ஹா.
ஆ,
எல்லாரும் இப்படி உக்காருங்க.
வாசனையே மூக்க தொலைக்குது. சூப்பரா இருக்கு.
என்ன சுதான்ஷு, இந்த சாப்பாடுலாம் நீங்க ஆபீஸ்ல சாப்பிடவே மாட்டீங்க?
அப்படின்னா?
அது ஒண்ணும் இல்ல. நீங்க பேக் பண்ணி கொடுக்கற லஞ்ச் எல்லாமே எங்க கைக்கு தான் வரும். உங்க சமையல்னா எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனா இவருக்கு பிடிக்காது.
நீங்க இருக்கிறதுனால தான் இன்னைக்கு அவர் பயந்துட்டே சாப்பிடுறாரு.
அப்படியா? சாப்பாடு இந்த பொண்ணுங்களுக்கு தான் பிடிக்குது, அதனால கொடுத்துடுறீங்க இல்லையா?
அட, அது அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
வாவ், சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்துச்சுங்க.
சரி, நீங்க எல்லாரும் அங்க போய் உட்காருங்க, நான் ஸ்வீட்ஸ் கொண்டு வரேன்.
இன்னைக்கு பிரசன்டேஷன் டைமுக்கு கொடுக்க முடியாதுல்ல?
நம்ம என்னைக்கு தான் முடிச்சிருக்கோம்.
இந்தாங்க ஸ்வீட்ஸ் எடுத்துக்கோங்க.
பார்க்கவே சூப்பரா இருக்கே.
ஹேய், என்னப்பா, நீங்களும் எடுத்துக்கோங்க.
ஆ.
Please take it.
ம். ம், ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. நீங்க டேலண்டட் தான்.
ஆமா ராதிகா, ரொம்ப யம்மியா நல்லா இருக்கு.
ம்.
குடு, உந்து நான் டேஸ்ட் பண்றேன். அட குடு. ம்.
இல்ல இல்ல, எனக்கு வேண்டாம்.
ஹேய், பரவாயில்ல, சாப்பிடு.
ஆமா, நீ ஏன் இங்க உட்காந்துருக்க? சுதான்ஷோட மடியில போய் உட்காந்துக்கோ. ஏன் கிளம்பு, எழுந்துறேன்னு சொன்ன.
ஆ?
ஏன் ராதிகா, என்னாச்சு?
மரியாதையா இங்க இருந்து கிளம்பு, இங்க இருந்து கிளம்பு.
ஆ.
கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? ஜூனியர்னா தலை மேல ஏறி உட்காரலான்னு பாத்தியா? உப்பு போட்டு தானே சாப்பிடுற. அடுத்தவ புருஷன் மேல ஆசைப்படுற உனக்கு வெக்கமா இல்ல?
ஆ.
கிளம்பு இங்க இருந்து, இப்பவே கிளம்பு.
போலாம்.
போலாம்.
அப்புறம் திரும்ப இங்க வரணும்னு ட்ரை பண்ணாத. கிளம்பு இங்க இருந்தா.
ஏய், நீ அப்படியே கிளம்புடா, போ போ.
எனக்கு புரிஞ்சு போச்சு ஆபீஸ்ல நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு. நாளையில இருந்து நீ ஆபீஸ்க்கே போக கூடாது. வீட்ல இருந்தே வேலை பார்க்க முடியும்னா பாரு, அப்படி இல்லாட்டி வாயை மூடிட்டு உள்ளேயே உட்காரு.
ஆபீஸ்லாம் போகாம இருக்க முடியாது. விளையாடுறியா என்ன? வேலையெல்லாம் விட முடியாதுமா.
நான் உன்னை கண்மூடித்தனமா லவ் பண்றேன்னு என்னை ஏமாத்திடாத சுதன்ஷு. நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஒண்ணு இந்த வேலை இருக்கணும், இல்லனா நான்.
ஏய் ராதிகா, கொஞ்சம் நில்லு.